அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட கூட்டுறவு சங்கங்களிலும் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் காலி பணியிடங்களை அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்கள் மூலமாக நிரப்புவதற்கு இணையதள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட கூட்டுறவு சங்கங்களிலும் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் காலி பணியிடங்களை அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்கள் மூலமாக நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்களின் இணையதளத்தை நீங்கள் ஓபன் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்களின் இணையதள முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இணையதள முகவரியை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து 38 மாவட்டங்களோட இணையதள லிங்கையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாவட்டத்தின் இணையதள லிங்கை கிளிக் செய்து இந்த வேலை வாய்ப்பு பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்ளலாம், விண்ணப்பிக்கவும் செய்யலாம். மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்களின் இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா இப்படிதான் கொடுத்திருப்பாங்க. District recruitment bureau 2025 cooperative department. அந்தந்த மாவட்டத்தோட இணையதள பக்கம் ஓபன் ஆகும். இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல மெனுஸ் கொடுத்திருப்பாங்க. Document details, notification, instruction to the candidate, how to apply online அப்படிங்கிற மெனுஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இதுல ஒன்னொன்னா கிளிக் பண்ணி நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்ல நம்ம இந்த நோட்டிபிகேஷனை பார்ப்போம். இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. அசிஸ்டன்ட் மற்றும் junior assistant in cooperative institution, district central cooperative bank. Notification number கொடுத்திருக்காங்க. Notification date 6/8/2025. Online application start date 6/8/2025. Online application end date 29/8/2025. Notification கொடுத்திருக்காங்க. Download, click here to download the notification. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். கூட்டுறவு சங்கங்களின் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம், எந்த மாவட்டத்தை நீங்க செலக்ட் பண்றீங்களோ அந்த மாவட்டத்தோட நோட்டிபிகேஷன் ஓபன் ஆகும். அறிவிக்கை எண்: கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கீழ்காணும் வகை கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு இந்திய குடியுரிமையுடைய கீழ்காணும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். 29/8/2025 அன்று பிற்பகல் 5:45 மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலிப்பணியிட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உள்ள உதவியாளர் காலிப்பணியிடங்களின் எண்ணிக்கை விவரம், கூட்டுறவு நிறுவனத்தின் வகை, உத்தேச காலிப்பணியிட விவரம், பதவி, எண்ணிக்கை, சம்பள விகிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பதவியின் பெயர் உதவியாளர், எண்ணிக்கை 23. இது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாறுபடும். அந்தந்த மாவட்டத்தின் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். சம்பள விகிதம் கொடுத்திருக்காங்க. உத்தேசமான காலி பணியிடங்கள் வகுப்பு வாரியாக ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் தவிர மற்ற மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், எழுத்தர், பதவியின் பெயர், எண்ணிக்கை விவரம், சம்பள விகிதம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம், எழுத்தர் மற்றும் உதவியாளர் காலி பணியிடங்கள், தொடக்க வேளாண்மை ஊரக வளர்ச்சி வங்கி, நகர கூட்டுறவு கடன் சங்கம், இந்த மாதிரி சங்கங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கும். அதிலேயும் இனவாரியாக ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. காலி இடங்களின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. இத்தெரிவுக்கு நடைமுறையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி முறை ஒட்டுமொத்த நியமனத்திற்கும் பின்பற்றப்படும். மேற்குறிப்பிட்டுள்ள காலி பணியிடங்களில் பெண்கள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர், தமிழ் வழியில் பயின்றோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கான இடஒதுக்கீடு விதிகள் நடைமுறையில் உள்ள அரசு ஆணைகளின்படி பின்பற்றப்படும். மேற்படி சம்பள விகிதம் மற்றும் இதர படிகள் மேற்குறிப்பிட்டுள்ள கூட்டுறவு சங்கங்களின் பணியாளர் பணிநிலை குறித்த சிறப்பு துணை விதிகளுக்கு உட்பட்டு அமையும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்படும் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு சங்கத்தின் துணை விதிகளுக்கு உட்பட்டு பணியாற்ற வேண்டும். தேர்வில் கலந்து கொள்ளும் போது கடைபிடிக்கப்பட வேண்டிய விதிமுறைகள் குறித்த விவரங்கள் தேர்வு நுழைவுச் சீட்டில் தெரிவிக்கப்படும். முக்கிய நாட்களும் நேரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. நிரப்பப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டிய கடைசி நாள் 29/8/2025. எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் 11/10/2025. தகுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்களுக்கு வயது 1/7/2025 அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் இருக்க வேண்டும். அதாவது 1/7/2007 அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ பிறந்தவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் 1/7/2025 அன்று கீழ்கண்ட வயதினை பூர்த்தி செய்தவராக இருக்கக்கூடாது. ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம் மற்றும் இவ்வகுப்புகளை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கு வயது வரம்பு இல்லை. இதர வகுப்பினர் அதாவது ஓசி கேட்டகரிக்கு 32 வயது. அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வயது வரம்பு இல்லை. இதர வகுப்பினை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் 50 வயது. இதர வகுப்பினை சார்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 42 வயது. கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு 10ஆம் வகுப்பு முடித்து 12ஆம் வகுப்பு முடித்து 3 ஆண்டு பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு இந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் கூட்டுறவு பயிற்சி, அதாவது தமிழ்நாடு கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி முடித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டப்படிப்பிற்கு பதிலாக 15 ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டப்படிப்பு சான்றிதழ், அதாவது மிலிட்டரி கிராஜுவேஷன் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்தினர்களும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அவர்கள் பள்ளி இறுதித் தேர்வும் மேல்நிலை கல்வியும் முறையாக பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, diploma in cooperative management, Chennai Natesan கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி, higher diploma in cooperative management போன்ற படிப்பு படித்தவர்கள் இந்த பயிற்சிக்காக விண்ணப்பிக்கலாம். பின்வரும் பட்டப்படிப்புகள் படித்தவர்களுக்கு கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. அதாவது வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் புனே வழங்கும் முதுநிலை வாணிப மேலாண்மை கூட்டுறவு பட்டம், பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, MA கூட்டுறவு, பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் கூட்டுறவு முதுநிலை பட்டப்படிப்பு, BA கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு ஆகிய படிப்புகள் படித்தவர்களுக்கு கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. BA கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் கணக்கு பதிவியல், வங்கியியல், கூட்டுறவு, தணிக்கை ஆகிய பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை முடித்திருக்க வேண்டும். 2024 2025 ஆண்டில் 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு பயிற்சி மற்றும் 2025 2026 ஆண்டில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் நடத்தப்படும் முழு நேர கூட்டுறவு பயிற்சி பயின்று வரும் மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை பெற்று வருவதற்கான சான்றிதழினை, அதாவது போனஃபைட் சர்டிபிகேட், சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்திடமிருந்து பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். கூட்டுறவு பயிற்சியினை வெற்றிகரமாக படித்து முடித்ததற்கான சான்றிதழை சமர்ப்பித்த பின்னரே இவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் பள்ளி இறுதி வகுப்பு அல்லது மேல்நிலை படிப்பு அல்லது பட்டப்படிப்பின் போது தமிழ் மொழியை ஒரு பாடமாக படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு பெற்றிருத்தல் வேண்டும். பொதுவான தகவல்கள்: விண்ணப்பதாரர்கள் பிற மாநிலத்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எந்த பிரிவை சார்ந்தவர்களாக இருப்பினும் இதர வகுப்பினராகவே கருதப்படுவார்கள். ஆதரவற்ற விதவை விண்ணப்பதாரர்கள் உரிய வருவாய் கோட்ட அலுவலர் அல்லது உதவி சார் ஆட்சியரிடமிருந்து நிர்ணயிக்கப்பட்ட படிவத்தில் சான்றிதழை பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். விவாகரத்து பெற்றவர், கணவனால் கைவிடப்பட்டவர் ஆதரவற்ற விதவையாக கருதப்பட மாட்டார். மறுமணம் புரிந்தவர் ஆதரவற்ற விதவையாக கருதப்பட மாட்டார்கள். இதற்கான விண்ணப்ப கட்டணம், விண்ணப்ப பதிவு மற்றும் எழுத்து தேர்வுக்கான கட்டணம் ஆதிதிராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவையும் சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் ஆகியோருக்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 250. இதர பிரிவை சார்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 500 ஆகும். விண்ணப்ப கட்டணத்தை இணைய வழியாக செலுத்த வேண்டும். விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். இணையவழி கட்டணம் செலுத்தும் போது ஏற்படும் இடர்பாடுகளுக்கு தோல்விகளுக்கும் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் பொறுப்பாகாது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இணையதளம் மூலம் 29/8/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். கட்டணம் செலுத்தும் முறையை எந்த நேரத்திலும் மாற்றியமைக்கும் உரிமை மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்திற்கு உண்டு. ஒருமுறை செலுத்தப்பட்ட விண்ணப்ப கட்டணம் எக்காரணத்தை கொண்டும் திரும்ப தரப்பட மாட்டாது. விண்ணப்பிக்கும் முறை: அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் இணையதளம் மூலம் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் முன் கீழ்கண்டவற்றை உறுதி செய்து கொள்ள வேண்டும். விண்ணப்ப படிவங்கள் இணையதளம் மூலம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும். விண்ணப்ப படிவங்களுடன் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவைகளும் அவற்றுக்கென ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஸ்கேன் செய்யப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரரின் புகைப்படம் 50 KB அளவுக்கு மிகாமல், விண்ணப்பதாரரின் கையெழுத்து 50 KB அளவுக்கு மிகாமலும் JPEG அல்லது JPG ஃபார்மேட்டில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரரின் சாதி சான்றிதழ் 200 KB அளவுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். கூட்டுறவு பட்டய பயிற்சி சான்றிதழ் 200 KB அளவுக்கு மிகாமல் PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். கூட்டுறவு பட்டய பயிற்சியினை தற்போது மேற்கொண்டு வருபவர்கள் தொடர்புடைய கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையத்திடமிருந்து பெற்ற அதற்கான தகுதி சான்றிதழ், அதாவது போனஃபைட் சர்டிபிகேட் 200 KB அளவுக்கு மிகாமல் PDF ஃபார்மேட்டில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். BA கூட்டுறவு, BCom கூட்டுறவு படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் தங்களது கணக்கு பதிவியல், வங்கியியல், கூட்டுறவு, தணிக்கை, ஆகிய பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றதற்கான மதிப்பெண் பட்டியலை ஒருங்கிணைந்த, அதாவது கன்சோலேட்டட் மார்க் லிஸ்ட் பதிவேற்றம் செய்ய வேண்டும். 600 KB மிகாமல் PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளி சான்றிதழ் 200 KB அளவுக்கு மிகாமல் PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். ஆதரவற்ற விதவை சான்றிதழ் 200 KB அளவுக்கு PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினர் சான்றிதழ் 200 KB அளவுக்கு PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். பட்டப்படிப்பினை தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ், அதாவது PSTM certificate 200 KB அளவுக்கு மிகாமல் PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். பட்டப்படிப்பு முடித்ததற்கான சான்றிதழ் 200 KB அளவுக்கு மிகாமல் PDF ஃபார்மேட்டில் இருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்டுள்ள ஆவணங்களில் குறியீடு செய்யப்பட்டவைகளில் தங்களுக்கு எது பொருந்துமோ அந்த ஆவணங்களை மட்டும் ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த ஆவணங்களை உங்களது தகுதிக்கேற்ப பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு ஸ்கேன் செய்யப்பட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்யப்படாமல் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் போது விண்ணப்பதாரர் தவறான தகவல்களை அளித்தால் அவ்விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். மேலும் விண்ணப்பதாரர்கள் அளித்த தகவல்கள் தவறானவை என்றும் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டால் அவ்விண்ணப்பதாரர் தேர்விலிருந்து நிராகரிக்கப்படுவதுடன் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் இனிவரும் காலங்களில் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவராக அறிவிக்கப்படுவார். ஏற்கனவே பணியில் உள்ள பணியாளர்கள் இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்கள் பணிபுரியும் நிறுவனத்தின் உரிய அலுவலருக்கு கடிதம் மூலம் தெரிவிக்க வேண்டும். மேலும் அவ்விண்ணப்பதாரர் வங்கி அல்லது சங்கத்தின் உதவியாளர் பணியிடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் பணியில் சேர்வதற்கு முன்னர் அவர்கள் பணிபுரியும் நிறுவனத்தின் உரிய அலுவலரிடமிருந்து தடையில்லா சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். எழுத்து தேர்வு மேற்கண்ட பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு முறையாக விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்கள் மட்டுமே எழுத்து தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். தெரிவு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களது நுழைவுச் சீட்டினை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். எழுத்து தேர்வு மாவட்டத்தின் குறிப்பிட்ட இடங்களில் நடைபெறும். எழுத்து தேர்வு எந்த இடத்தில் நடைபெறும் என்பது எழுத்து தேர்வுக்கான நுழைவுச் சீட்டில் குறிப்பிடப்படும். எழுத்து தேர்வு நடைபெறுவது தொடர்பான விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். எழுத்து தேர்வுக்கான நுழைவுச் சீட்டினை மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலைய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். நுழைவுச் சீட்டுடன் வராத விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எழுத்து தேர்வுக்கு தனது சொந்த செலவில் விண்ணப்பதாரர்கள் கலந்து கொள்ள வேண்டும். எழுத்து தேர்வு பட்டய படிப்பு நிலையிலான தரத்துடனும் கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு நிதி மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், கணினி பயன்பாடு, பொது அறிவு, தமிழ் போன்ற பாடங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். எழுத்து தேர்வு கொள்குறி வகையில், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டின்ஸ் 200 வினாக்களுடன் 170 மதிப்பெண்களுக்கானதாகவும் தேர்வுக்கான கால அளவு 180 நிமிடங்கள் கொண்டதாகவும் இருக்கும். வினாத்தாள் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சடிக்கப்பட்டிருக்கும். மேற்கண்ட எழுத்து தேர்வுக்குரிய பாடத்திட்டங்கள் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலைய இணையதளத்தில் வெளியிடப்படும். மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் மூலம் மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் இதர மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கங்களுக்கான எழுத்து தேர்வு ஒரே தேர்வாக நடத்தப்படும். எழுத்து தேர்வு முடிந்தவுடன் எழுத்து தேர்வுக்கான வினா விடைகள் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலைய இணையதளத்தில் வெளியிடப்படும். வெளியிடப்பட்ட வினா விடைகள் தொடர்பாக ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் வெளியிடப்பட்ட தேதியிலிருந்து 3 தினங்களுக்குள் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்திற்கு எழுத்து பூர்வமாக அல்லது இமெயில் மூலமாக தெரிவிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலைய கூட்டத்தில் அது பரிசீலிக்கப்பட்டு உரிய முடிவுகள் எடுக்கப்படும். நேர்முக தேர்வு விவரங்கள்.
அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை போல் 2 மடங்கு விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். எழுத்து தேர்வில் வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்கள் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும் நேர்முக தேர்வில் தங்கள் சொந்த செலவில் கலந்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையிலும் நடைமுறையில் உள்ள அரசாணைகளின்படி இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி அடிப்படையிலும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்காக அழைக்கப்பட உள்ள நபர்களின் பெயர் பட்டியல் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்படும். நேர்முக தேர்வு நடைபெறுவது தொடர்பாக விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நேர்முக தேர்வு நடைபெறும் இடம், நாள், நேரம் ஆகிய விவரங்கள் அடங்கிய நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதங்களை விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அழைப்பு கடிதத்துடன் வராத விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள வரும் விண்ணப்பதாரர்களிடம் அவர்கள் எந்த சங்கத்திற்கு எந்த வரிசையில் ஒதுக்கீடு செய்யப்பட விரும்புகிறார்கள் என்ற முன்னுரிமை விருப்பம் பெறப்படும். நேர்முக தேர்வு முடிவடைந்த பின்னர் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களை கூட்டுறவு சங்கங்களுக்கு ஒதுக்கீடு செய்யும் போது விண்ணப்பதாரர்கள் தெரிவித்த முன்னுரிமை பெற்ற மொத்த மதிப்பெண் மற்றும் வகுப்பு வாரி இன சுழற்சி கவனத்தில் கொள்ளப்படும். எழுத்து தேர்வுக்கான மதிப்பெண்கள் மதிப்பெண் மற்றும் நேர்முக தேர்வுக்கான மதிப்பெண் முறையே 85:15 என்ற விகிதத்தில் இருக்கும். தெரிவு செய்யப்படும் முறை: விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்விலும் நேர்முக தேர்விலும் பெற்ற ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டு அரசாணைப்படியான இடஒதுக்கீடு, இன சுழற்சி முறை, அவர்கள் தெரிவித்த முன்னுரிமை விருப்ப சங்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் கணினி மூலம் சங்கத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். மேற்குறிப்பிட்ட முறைப்படி விண்ணப்பதாரர்களை சங்கங்களுக்கு ஒதுக்கீடு செய்யும் போது அதிக மொத்த மதிப்பெண் பெற்றவர்கள் இன சுழற்சியை பின்பற்றி அவர்கள் விருப்பம் தெரிவித்திருந்த சங்கத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படுவர். குறைவான மதிப்பெண் பெற்றவர்களுக்கு இன சுழற்சி அடிப்படையில் அவர்கள் விரும்பிய சங்கத்திற்கு ஒதுக்கீடு கிடைக்காமல் போகலாம். அத்தகைய நேர்வில் அந்த சமயத்தில் அவர்களது இன சுழற்சி எந்த சங்கத்தில் காலி பணியிடம் இருக்கிறதோ அந்த சங்கத்திற்கு அவர் ஒதுக்கீடு செய்யப்படுவார். விண்ணப்பதாரர்களின் தகுதி குறித்த அனைத்து சான்றிதழ்களையும் ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம், ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் ஆகிய பிரிவுகளில் விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களின் அனைத்து சான்றிதழ்களையும் சரிபார்த்த பின்னரே தகுதியுடைய விண்ணப்பதாரர்களுக்கு பணி ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படும். மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு தெரிவு மற்றும் சங்கத்திற்கு ஒதுக்கீடு ஆணை மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் வழங்கப்படும். அவர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட சங்கத்தின் தகைமை வாய்ந்த அலுவலரால் பணியமர்வு ஆணை வழங்கப்படும். முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுதாரர்களுக்கு முன்னாள் இராணுவத்தினருக்கான இடஒதுக்கீடு முறை பொருந்தாது. தெரிவு செய்யப்படும் மாற்றுத்திறனாளிகள் தங்களது குறைபாடு தாங்கள் தெரிவு செய்யப்படும் பதவிகளுக்குரிய பொறுப்புகளை முழு திறனுடனும் நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்காது என்பதற்கான சான்றிதழை மருத்துவ குழுவிடம் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். இதர நிபந்தனைகள்: நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்துள்ளார் என மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு விண்ணப்பதாரர் அப்பணிக்கென நிர்ணயிக்கப்பட்ட தகுதிகள் அனைத்தையும் முழுமையாக பெற்றிருக்கவில்லை என பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டால் அவரது தேர்வு மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் ரத்து செய்யப்படும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு அவ்வாறு நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டதை மட்டுமே காரணமாக வைத்து பணி நியமனம் கோர உரிமை கிடையாது. மேற்படி பணியிடங்களுக்கான தேர்வு குறித்து ஏதேனும் முறையீடு செய்வதாயின் இறுதி தேர்வு முடிவு வெளியிடப்பட்ட 90 நாட்களுக்குள் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலைய தலைவரிடம் உரிய காரணங்களுடன் மேல்முறையீடு செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் பெறப்படும் முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. காரணம் எதுவும் தெரிவிக்காமல் இந்த அறிவிக்கையை ரத்து செய்வதற்கு, திரும்ப பெறுவதற்கு, திருத்துவதற்கு, கெடு தேதியை நீட்டிப்பதற்கு மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்திற்கு உரிமை உண்டு. விண்ணப்பதாரர்கள் அவர்களது சொந்த நலன் கருதி அவர்களது விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கு முன்பாக விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளை கவனமாக படித்து தேர்வு செய்யப்படுவதற்குரிய நிபந்தனைகளை புரிந்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள கடைசி நாள் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்னரே போதிய கால அவகாசத்தில் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் கடைசி நாளில் அதிகப்படியான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க நேரும் போது விண்ணப்ப படிவத்தை பதிவேற்றம் செய்வதில் தாமதமோ அல்லது தொழில்நுட்ப சிக்கல்களோ எழ வாய்ப்புள்ளது. மேற்கூறிய தொழில்நுட்ப காரணங்களால் அல்லது வேறு காரணங்களால் விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பங்களை கடைசி கட்ட நாட்களில் சமர்ப்பிக்க இயலாது போனால் அதற்கு மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் பொறுப்பாகாது. விண்ணப்பத்தினை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரத்திற்கு பிறகு ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்வதற்கான வசதி உடனடியாக நிறுத்தப்படும். விண்ணப்ப கட்டணம் செலுத்தியது தொடர்பான பிரச்சினை குறித்து ஏதேனும் முறையீடு செய்வதாயின் அப்பிரச்சனை ஏற்பட்ட 3 நாட்களுக்குள் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்திடம் உரிய காரணங்களுடன் முறையீடு செய்ய வேண்டும். அதற்கு பின் பெறப்படும் முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. விண்ணப்பிக்கும் முறை குறித்து எழும் சந்தேகங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தின் உதவி மைய எண்ணிலோ அல்லது மின்னஞ்சல் முகவரியிலோ அலுவலக நேரங்களில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு மாவட்ட ஆட்சேர்ப்பு மையம் சார்பாக செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு மையங்கள் வாயிலாக நேரடியாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு முன்பாக இந்த செய்திக்குறிப்பை ஒரு முறை தெளிவாக வாசித்து புரிந்து கொண்டு அதன் பிறகு உங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க ஆரம்பிக்க வேண்டும். திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இந்த மெனுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidate கொடுத்திருக்காங்க. அதாவது விண்ணப்பதாரர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஒரு வாட்டி தெளிவாக வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். மாவட்ட ஆட்சேர்ப்பு இணையதளம் மூலம் இணைய வழி மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாக உள்நுழையும் போது கேட்கப்படும் SSLC, higher secondary பட்டப்பதிவு எண், தேர்ச்சி பெற்ற வருடம் மற்றும் மாதம், சான்றிதழ் வழங்கிய குழுமம், பல்கலைக்கழகம் ஆகிய தகவல்களை சரியாக பதிவு செய்ய வேண்டும். மேற்படி விவரங்கள் தவறாக இருப்பின் தேர்வுக்கான விண்ணப்பம் எந்த ஒரு நிலையிலும் நிராகரிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஒன்றுக்கு மேற்பட்ட SSLC சான்றிதழ்கள் வைத்திருப்பவர்கள் தாங்கள் இறுதியாக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற சான்றிதழில் உள்ள விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இணைய வழியில் விண்ணப்பிப்பதற்கு பயன்பாட்டில் உள்ள மின்னஞ்சல் முகவரி மற்றும் கைபேசி எண் ஆகியவை கட்டாயமாகும். மின்னஞ்சல் முகவரி, கைபேசி எண் ஆகியவற்றை தொடர்ந்து பயன்பாட்டிலேயே வைத்திருக்க வேண்டும். தேர்வு தொடர்பான அனைத்து செய்திகளும் விண்ணப்பதாரர் பதிவு செய்துள்ள மின்னஞ்சல் முகவரி மற்றும் கைபேசி எண் ஆகியவற்றிற்கு மட்டுமே அனுப்பப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை அவர்கள் குறிப்பிட்ட தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்தில் பதிவு செய்யும் விவரங்கள் மட்டுமே அந்த தேர்வுக்காக அவர்கள் தரும் விவரங்களாக எடுத்துக் கொள்ளப்படும். இவ்வாறு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி தெளிவா வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு how to apply online அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இணையதள விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான வழிமுறைகள் இந்த ஃபைல கொடுத்திருக்காங்க. ஒரு வாட்டி வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்கு இந்த மெயின் பேஜிலேயே கொடுத்திருக்காங்க. Notification number, assistant junior assistant in cooperative institution, district central cooperative bank, apply அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் பேஜ் ஓபன் ஆகும். Direct recruitment bureau, cooperative department, assistant junior assistant in cooperative institution, district central cooperative bank. இந்த விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். பர்சனல் டேட்டா கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட்ல அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர், அதாவது விளம்பர எண் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரரின் பெயர் ஃபர்ஸ்ட்ல இனிஷியல் அல்லது சர்நேம், அப்புறம் நேம் ஆஃப் the applicant. அடுத்ததாக பிறந்த தேதி, டேட், மந்த், இயர் அந்த ஃபார்மேட்ல என்டர் பண்ணிக்கோங்க. தந்தையார் பெயர், இனிஷியல், ஃபாதர் நேம், தாயார் பெயர், இனிஷியல், அப்புறம் மதர் நேம், காப்பாளர் பெயர், பாலினம், திருமணம் ஆனவரா இல்லையா அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ் ஆர் நோ கொடுத்துருக்காங்க. மணம் ஆனவர், மணமாகாதவர் அப்படி கொடுத்துருக்காங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மணம் ஆனவர் எனில் மனைவியின் பெயர் என்டர் பண்ண வேண்டும். விண்ணப்பதாரர் பிறந்த இடம், சொந்த மாநிலம், தாய்மொழி, தேசிய இனம், மதம் போன்ற விவரங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா சான்றிதழ்களின் விவரங்கள் கேட்டிருக்காங்க. வகுப்பு, மாற்றுத்திறனாளியா, முன்னாள் ராணுவத்தினரா, ஆம் இல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆமெனில் அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதப்பட வேண்டும். சான்றிதழ்கள் எல்லாமே சமர்ப்பிக்க வேண்டும். அப்புறம் பணி விவரம் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தேர்வாணையம் அல்லது வேறு எந்த பணி நியமன முகமையினாலோ தேர்வுகள் மற்றும் தெரிவுகளில் கலந்து கொள்ளும் உரிமையிலிருந்து தங்களை நிரந்தரமாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ விலக்கி வைத்தோ அல்லது தகுதியின்மையோ செய்யப்பட்டுள்ளதா, ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பணி விவரம், கல்வி தகுதி விவரங்கள், 10ஆம் வகுப்பு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், பயிற்று மொழி, 10ஆம் வகுப்பு கல்விக்குழு, 10ஆம் வகுப்பு சான்றிதழ் எண் எழுதப்பட வேண்டும். அதே மாதிரி ஹையர் செகண்டரி கல்வி தகுதி, தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், பயிற்று மொழி, மேல்நிலை வகுப்பு கல்விக்குழு, மேல்நிலை வகுப்பெண் சான்றிதழ் எண் போன்ற விவரங்கள் எழுத வேண்டும். அதே மாதிரி இளநிலை பட்டம் பெற்ற பட்டப்படிப்பின் பெயர், முதன்மை பாடம், தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், பயிற்று மொழி, சான்றிதழ் எண், தேர்வுக்குழு அல்லது பல்கலைக்கழகத்தின் பெயர், பிஜி முதுநிலை கல்வி பெற்ற அதற்கான விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நீங்கள் தற்போது கூட்டுறவு பயிற்சி நிலையத்தில் கூட்டுறவு பட்டப்படிப்பை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் வழியாகவோ கற்றுக்கொண்டிருப்பவரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. கூட்டுறவு பயிற்சி நிலையத்தின் பெயர் அல்லது கல்லூரியின் பெயர் விவரங்கள், சான்றிதழ் எண் மற்றும் பதிவு எண், தற்போது படித்துக் கொண்டிருப்பவராயின் சேர்ந்த மாதமும் ஆண்டும். அடுத்ததாக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், தொடர்பு குறித்த விவரங்கள், உங்கள் முழு முகவரி எங்க என்டர் பண்ண வேண்டும். தொடர்பு முகவரி மற்றும் நிரந்தர முகவரி, மின்னஞ்சல் முகவரி, கைபேசி எண், அப்புறமா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். சிக்னேச்சர் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அடுத்ததாக டாக்குமெண்ட் அப்லோட் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தகுதிக்கான அனைத்து சான்றிதழ்களையும் இங்கே ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அடுத்ததாக இந்த கேப்சாவை இங்கே என்டர் பண்ணி இந்த டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களது விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு கன்ஃபர்மேஷன் SMS அல்லது இமெயில் வழியா தெரிவிப்பாங்க. எழுத்து தேர்வுக்கு தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு எல்லாமே இந்த இணையதளத்தில் தான் பதிவேற்றம் செய்யப்படும். தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்வது குறித்த அறிவிப்பு எல்லாமே உங்களுக்கு SMS அல்லது இமெயில் வழியாக தெரிவிப்பாங்க. அதன் பிறகு நேர்முக தேர்வுக்கு நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்வது குறித்தும் இந்த இணையதளத்தில் தான் அறிவிப்பு வெளியிடப்படும். ஆகவே அடிக்கடி இந்த இணையதளத்தை பரிசோதனை செய்ய வேண்டும். உங்களது இமெயிலுக்கும் SMSக்கும் தகவல்கள் அனுப்பப்படும். ஆகவே மாவட்ட கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.